Hi friends, welcome to Jeni Kamal world. வாங்க இன்றைக்கி கோதுமை மாவில் பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 2 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அரை கப் பால், ஒரு முட்டை, அரை ஸ்பூன் ஜீனி, தேவையான அளவுக்கு உப்பு. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி சேர்த்து பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி இல்லாமல் இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த மாவு இப்படி பிணைஞ்சி வச்சுருக்கிறேன். இப்போ இது மேலே லேசாக ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணி சும்மா ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ணிடுங்க இதை. இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை எடுத்து மறுபடியும் நல்லா ஒரு கொஞ்சம் நேரம் பிணைஞ்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு சின்ன குட்டி குட்டி பால்ஸாக போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம சப்பாத்தி மாவு போடுற பால்ஸ்லேயே போட்டுக்கலாம். நான் சின்ன சைஸாக தான் செய்ய போகிறேன். இப்போ இதை ஒரு 15 நிமிஷம் அப்படியே நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ எடுத்து நம்ம பரோட்டா மாவு தேய்ச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு எண்ணெய் தாங்க கொஞ்சம் சேர்த்து தேவைப்படும். இந்த எண்ணெயில் டிப் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் கையால் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சாலும் இது விரிஞ்சு வந்துடும். நான் இப்போ சப்பாத்தி கட்டை தான் யூஸ் பண்ணுறேன். நல்லா விரித்து விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இது நடுவில் நடுவில் சின்ன சின்னதாக கீறல் போட்டுக்கலாம், நீள நீளமாக கத்தியால். இதையே நீங்கள் சைட்லேருந்து ரெண்டு சைடுக்கும் சேர்த்து சுருக்கு சுருக்கமாக எடுத்து சுருக்கி எடுத்தாலும் ஓகே தான். இது அதை விடையும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால நான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். இது கத்தியை வச்சு இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க நடுவில். இப்போ வாங்க இதை சைடை ஓரத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டு இதை அப்படியே மொத்தமாக தூக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மைதா மாவில் பரோட்டா பண்ணாலும் இந்த மாதிரி நீங்கள் மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பரோட்டா வந்து நல்லா லேயர் லேயராக வரும். இப்போ இந்த மாதிரி எடுத்து விட்டு சுற்றி வச்சுக்கோங்க.
இது மேலே லேசாக ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. நான் இது மாதிரி எல்லா மாவையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம தேய்ச்சிக்கலாம். இது நீங்கள் இதையும் சப்பாத்தி கட்டை வச்சு லேசாக அழுத்தி விட்டாலும் ஓகே, இல்லை கையிலே எப்படி எடுத்து விட்டாலும் ஓகே தான். நான் இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி கையிலே எடுத்து விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இது எல்லாமே நான் ரெடி பண்ணிவிட்டேன். நம்ம இதை வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இதில் தோசைக்கல் ஹீட் ஆனோடனே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவு அதில் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆகிறப்ப நீங்கள் சிம்மில் வச்சு பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக திருப்பி திருப்பி விட்டு பார்த்து பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கோல்டு கலர் ஆகணும், அப்போ தான் வந்து அந்த பரோட்டா ரெடி ஆகிருக்கும். இங்கே பாருங்கள், இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ண எல்லா பரோட்டாவையும் சேர்த்து இந்த மாதிரி நாலு பக்கமும் நல்லா தட்டி விட்டுக்கோங்க. இது எதுக்காக பண்ணுறோன்னா அந்த லேயர்ஸ் ஃபார்ம் ஆகி வர்றதுக்காக. நம்ம இதை தட்டும்போது லேயர் லேயராக இருக்கும். பாருங்கள், நம்ம கோதுமை மாவில் செஞ்ச நம்ம பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. நான் இது ரொம்ப திக்னஸ் எல்லாம் கொடுக்கல. இதுக்கு இந்த எக் கிரேவி நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன், குருமா நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.